Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. யோகாவில் ஒரு முக்கியமான ஆசனம் அப்படின்னு பார்த்தா padmasana தான். padmasana போடாமல் யாரும் யோகாவே பண்ண முடியாது. ஆனால் padmasana போடுறதுங்கிறது புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். சில பேருக்கு அது ஈஸியாக இருக்கலாம், ஆனால் பல பேருக்கு அது கஷ்டமாக இருக்கும். நல்லா தொடையில் வந்து எதுவும் சதை எக்ஸ்ட்ரா சதைகள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு padmasana ஈஸியாக வரும். சின்ன குழந்தைகளுக்கு வரும். ஆனால் பெரிய ஆளுகளுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க padmasana போடுறதுக்கு இங்கே நம்ம யோகா தம்பி பண்ணுறது மாதிரி இப்படி ஒரு காலை நீட்டி இன்னொரு காலை இப்படி அதுக்கு மேலே வச்சுக்கிட்டு ரெண்டு கையை வச்சு இப்படி இப்படின்னு அமுத்தி பண்ணாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும் ஒரு 2-3 நாளில். ஈவன் நல்லா யோகாலேயே நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் டச்சு விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கே padmasana போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்க ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பண்ணி பழகி அதுக்கப்புறம் padmasana போட்டுருவாங்க ஈஸியாக. இதுதான் வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜுன்னு சொல்லலாம் padmasana போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு இதை பழகிட்டோம்னா அடுத்து padmasana போடுறது ரொம்ப ஈஸி. அடுத்த வீடியோவில் பத்மாசனமும் அது பலன்களும் சொல்கிறோம். இந்த எங்களோடு இணைஞ்சிருக்க 2 Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.